வணக்கம் and welcome to Filmy Decoder. Meyyalagan படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெய்லரும் பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கு. ஹீரோவோட இன்ட்ரோ, மாசான பஞ்ச் டயலாக், அதிரடியான பிஜிஎம் அப்படின்னு இது எதுவுமே இல்லாமல் கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமி இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணுறாங்க, இவங்களோட மீட்டிங்க்கு அப்புறமா அவங்களுக்குள்ள நடந்த சில ஹாப்பி மூமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத யதார்த்தத்தோட இந்த ட்ரெய்லரில் காட்டியிருக்காங்க. ஆக்டர் கார்த்தியை எடுத்துக்கிட்டா ரொம்பவும் துருதுருன்னு எல்லார் கூடயும் ஈஸியாக மிங்கிள் ஆகிற மாதிரி ஒரு ஜாலியான, அதே சமயம் பார்க்கறதுக்கு அப்பாவியான ஒரு கிராமத்து இளைஞனா இந்த படத்துல நடிச்சிருக்காரு போல. அவரை பார்க்கும்போது அவரோட ஃபேஸ்லேயே ஒரு சாந்தம் அப்படிங்கிறது தெரியுது. அவரோட பாடி லாங்குவேஜுமே வித்தியாசமா இருக்கு. நிறைய இடங்கள்ல அரவிந்த் சாமியை அத்தா அத்தான் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இளையராஜாவோட பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பி மூட்ல தான் இருக்காரு. அவரை பார்க்கும்போதே நம்ம வீட்டில் ஒருத்தரை அவரை ஈஸியாக நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ ட்ரெய்லர்லேயே இப்படி இருக்காருன்னா படம் முழுக்க அவர் எப்படி நடிச்சிருப்பாரு அப்படிங்கிறது நம்ம படத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்கில் பிரியதர்ஷினி அரவிந்த் சாமியை பார்த்து அந்த ஊருக்கு போக பயப்படுறியா அருள், அந்த ஊருக்கு போனால் அழுதுருவ, எமோஷனல் ஆகிடுவேன்னு பயப்படுறியா அருள் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அரவிந்த் சாமி அவர்களுக்கும் தஞ்சாவூருக்கும் என்ன கனெக்ஷன், எதுக்காக தஞ்சாவூருக்கு வராரு அப்படிங்கிறது தெரியல. பட் இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும் அப்படின்றது ட்ரெய்லரோட எண்டிங்கில் அரவிந்த் சாமி சில ஃபோட்டோஸை பார்த்து அழுகிறத பார்க்கும்போதே நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் இவங்க ரெண்டு பேரை தவிர ஸ்ரீதிவ்யாவை பொறுத்தவரை கிராமத்து பெண்ணா கார்த்தியோட ஒய்ஃபா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க பேசுகிற ஸ்லாங், அவங்களோட பாடி லாங்குவேஜ், காஸ்டியூம் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க இதுக்கு முன்னாடி விஷால் கூட நடித்த மருது படம் தான் கண் முன்னாடி வந்து போகுது. அண்ட் அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் தமிழில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த மெய்யழகன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும்போதே அதில் கார்த்தி கூடவே ஒரு காளமாடி இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த ட்ரெய்லரோட எண்டிங்லேயுமே ஒரே ஒரு ஃப்ரேமில் மட்டும் வாடிவாசலை திறந்து ஒரு காளமாடு சீறி பாஞ்சி வெளியே வர மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒருவேளை அந்த காளமாடு தான் கார்த்திக் கூடவே படம் முழுக்க டிராவல் பண்ண போதா அப்படின்றது தெரியல. அண்ட் இதை தவிர அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நான் ஃபீல் பண்ணது பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். கோவிந்த் வசந்தா தான் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். கோவிந்த் வசந்தாவோட மைல்டான பேக்ரவுண்ட் ஸ்கோர், லாஸ்ட்ல கமல் சாரோட வாய்ஸ்ல வரக்கூடிய அந்த யாரோ யாரோ அப்படிங்கிற சாங், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரை இன்னமும் தூக்கி காட்டுது, அழகா காட்டுது. இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதியோட நடிப்பில் வெளியான நைன்டி சிக்ஸ் படத்தை பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு எந்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைச்சிச்சோ அதே மாதிரி இந்த மெய்யழகன் படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா இந்த படத்தோட டைரக்டர் சி பிரேம்குமார் தான் நைன்டி சிக்ஸ் படத்தையும் டைரக்ட் பண்ணாரு. அண்ட் அதில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா நைன்டி சிக்ஸ் படத்துலையும் தஞ்சாவூர்ல தான் அதிகமாக காட்சிகளை காட்டியிருப்பாங்க. அந்த படம் முழுக்கவே தஞ்சாவூர்ல நடக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த மெய்யழகன் படத்தோட ட்ரெய்லர்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்டோரியும் முழுக்க முழுக்க தஞ்சாவூர் அண்ட் அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல தான் நடக்கும் போல. ஸோ அரவிந்த் சாமிக்கும் தஞ்சாவூருக்கும் இடையில கனெக்ஷன் இருக்குதோ இல்லையோ, இந்த படத்தோட டைரக்டர் சி பிரேம்குமாருக்கும் தஞ்சாவூருக்கும் இடையில ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா அவர் எடுக்கக்கூடிய எல்லா படங்கள்லையுமே தஞ்சாவூரை காட்டுறாரு. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்குமே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் அதிகமாக ரிலீஸ் ஆன படங்கள் ஆக்ஷன் படங்கள் தான். அதில் சில படங்கள் நாம ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தை தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு.
ஆடியன்ஸோட ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி எந்த ஒரு படமும் இப்போதைக்கு ரீசெண்டாக வரல. ரீசெண்டாக வாழை படம் மட்டும் ஓரளவுக்கு ஆடியன்ஸை கவர்ந்திருக்கு. ஸோ அந்த வரிசையில் பார்க்கும்போது இப்போ ரிலீஸ் ஆக போகிற இந்த மெய்யழகன் படம் அப்படி இருக்காது, கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்றது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. அண்ட் ஆக்டர் கார்த்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திக்கு இருபத்தி ஐந்தாவது படமாக இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஜப்பான் படம் விமர்சனம் ரீதியாகவும் சரி வணிக ரீதியாகவும் சரி ஒரு மிகப்பெரிய பிளாப் படமாக இருந்துச்சு. அவரோட கேரியர்லேயே இந்த படத்தை மாதிரி ஒரு பிளாப் படத்தை பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா கார்த்தியோட ஸ்டோரி செலெக்ஷன் அப்படிங்கிறது மற்ற ஆக்டர்ஸை விட தரமாக இருக்கும். தீரனதிகாரம் ஒன்று, சர்தார், பருத்தி வீரன், பையா, நான் மகான் அல்ல, கைதி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு படத்தையும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவார். எல்லா படங்களோட கதைகளும் நல்லாவே இருக்கும். பட் அப்படி இருக்கும்போது ஜப்பான் படத்தோட கதையை எப்படி அவர் கேட்டு நல்லா இருக்குன்னு நினச்சி சூஸ் பண்ணி நடிச்சாரு அப்படிங்கிறது இன்னும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு இருபத்தி ஐந்தாவது படமாக கைதி டூ படம் தான் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. பட் அந்த டைமில் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் பிஸியாக இருந்தார், லியோ படத்தில் பிஸியாக இருந்தார். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் பிஸியாக இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் இயர்ல இருந்து கைதி டூ படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் அதுக்கிடையில அவருக்கு ஒரு நல்ல வெற்றி தேவைப்படுது. ஸோ அந்த வெற்றியை இந்த மெய்யழகன் படம் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆக்டர் அரவிந்த் சாமிக்குமே பார்த்தீங்கன்னா தனி ஒருவன் படத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல படம் கிடைக்கவே இல்லை. தனி ஒருவன் படத்தில் என்ன மாதிரியான வில்லனிசம் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஸ்டைலிஷான ஒரு வில்லன் ரோலில் நடித்து மக்களை கவர்ந்திருப்பாரு. மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்தாரு தமிழ் சினிமாக்கு. பட் அதுக்கப்புறமா அவரோட நடிப்பில் வெளிவந்த எல்லா படங்களுமே ஓரளவுக்கு சுமாரான படங்களாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ ரிலீஸ் ஆக போகிற இந்த மெய்யழகன் படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த ட்ரெய்லரில் எந்த அளவுக்கு யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ படம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ எனக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான நிறைய ரிவ்யூவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.